வணக்கம் அண்ட் welcome to Pesum Kadhai. சுட்டி குழந்தைகளுக்கு குட்டி கதைகள். நம்ம எல்லாருக்குமே சின்ன வயசுல ஏதாவது ஒரு டீச்சரை ரொம்ப பிடிச்சிருக்கும். காரணம் என்னவா இருக்கும்? அவங்க ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் ரொம்ப நல்லா எடுத்திருப்பாங்க, இல்லைன்னா நமக்கு ஏதாவது நல்ல விஷயங்களை நல்லபடியா சொல்லி கொடுத்திருப்பாங்க. ஆனா கடவுளே ஒருத்தருக்கு குருவா வந்தா அவர் எப்படிப்பட்டவரா இருக்கணும்? அப்படிப்பட்ட ஒருத்தரோட கதையை தான் நாம இன்னைக்கு கேட்க போறோம். தமிழ்நாட்டுல மதுரைக்கு பக்கத்துல திருவாதவூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல ஒரு நல்ல சிவபக்தி மிகுந்த ஒரு கணவன் மனைவிக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு வாத ஊரான் அப்படின்னு பேரு வச்சு குழந்தைய நல்லபடியா வளர்த்தாங்க. அந்த குழந்தை சின்ன வயசுல இருந்தே ரொம்ப புத்திசாலியா இருந்துச்சு. அதாவது இந்த காலத்துல நம்ம சொல்றோம்ல ப்ராடிஜி அப்படின்னு, அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் அப்படியே டக்கு டக்குன்னு ரொம்ப சீக்கிரமா ரொம்ப கரெக்டா அந்த குழந்தை கத்துக்கிச்சு. கிட்டத்தட்ட 16 வயசுலயே அந்த பையன் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சு பெரிய அறிவாளியா இருந்தான். இப்படி அறிவாளியா ஒருத்தங்க இருந்தாங்கன்னா அவங்கள பத்தின விஷயம் எல்லாருக்கும் பரவும் இல்லையா? அப்படியே அந்த ஊர் ஃபுல்லா பரவி மதுரை வரைக்கும் போச்சு. மதுரைய அப்ப பாண்டிய மன்னனான அரிமர்தன பாண்டியன் ஒரு ராஜா ஆண்டுட்டு வந்தாரு. அவருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சது. ஓஹோ, நல்ல அறிவாளியா இருக்கிறவங்கள நம்ம பக்கத்துல வச்சுக்கிட்டா நல்ல ஆலோசனைகளை கொடுப்பாங்க, மக்களை நல்லபடியா ஆட்சி செய்யலாம் அப்படின்னு நினைச்ச ராஜா வாத ஊரார தம் ஊருக்கு வர சொன்னார். வாத ஊராரோட பேசி பார்த்ததுக்கு அப்புறமா அவருடைய அறிவை பார்த்து அவரை தன்னுடைய அமைச்சராக்கிக்கிட்டாரு ராஜா. வாத ஊராரும் தனக்கு கொடுத்த வேலைய ரொம்ப நேர்மையாவும் திறமையாவும் செஞ்சாரு. அவருடைய இந்த குணங்களை பார்த்த ராஜா ரொம்ப சீக்கிரத்திலேயே அவரை தன்னுடைய முதன் மந்திரியா ஆக்கிக்கிட்டாரு. நல்ல பேரு, புகழ், நல்ல பவர், இது எல்லாமே வாத ஊரார்கிட்ட இப்ப இருந்தது. ஆனாலும் அவர் மனசுல ரொம்ப சந்தோஷமே இல்லை. அவருக்கு தோணுச்சு, இந்த எல்லா பேரு புகழ் இதெல்லாம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இருக்காது, திருப்பி வரலாம், என்ன வேணாலும் ஆகலாம், இது எதுவுமே நிலையானது இல்ல. நிலையானது இந்த உலகத்துல ஒன்னே ஒண்ணுதான், அது சிவபெருமான் மேல இருக்கிற பக்தி தான், சிவபெருமான் நம்ம மேல வச்சிருக்க கருணை தான் அப்படின்னு நினைச்சார். ஆனா சிவபெருமானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்க நமக்கு வெறும் படிப்பு மட்டும் போதாது, அதுக்கு நமக்கு நல்ல குரு வேணும் அப்படின்னு அவருக்கு தோணிட்டே இருந்துச்சு. தன்னுடைய சந்தேகங்களை தீர்த்து வைக்கிற ஒரு நல்ல குருவை அவர் தேடிக்கிட்டே இருந்தாரு. ஆனாலும் தன்னுடைய கடமைகளை விடாம கரெக்டா செஞ்சுட்டு வந்தாரு.
அப்போ ஒரு நாள் பாண்டியனோட சபைக்கு அவருடைய குதிரைப்படை தலைவன் வந்தார். அரசே, நம்ம கிட்ட இருக்கிற குதிரைகள் எல்லாத்துக்கும் வயசாயிடுச்சு. ஏதாவது போருக்கு போனோம்னா இந்த குதிரைகளால அவ்வளவு வேகமாலாம் ஓட முடியாது. அதனால நமக்கு நிறைய புதிய குதிரைகள் வாங்கணும் அப்படின்னு சொன்னார். அப்ப அங்க இருந்த சில வியாபாரிகள் சொன்னாங்க, கிழக்கு கடற்கரையில அரேபியாலேருந்து நிறைய குதிரைகள் வருது, குதிரைகள் நல்ல உயர்ந்த தரமான குதிரைகள், இந்த குதிரைகளை வாங்கினா நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ராஜாக்கும் இந்த யோசனை சரின்னு பட்டுது. ஆனா குதிரைகள் வாங்கறதுக்கு யாராவது ஒருத்தர் அனுப்பணும் இல்லையா? அதுக்காக அப்படியே பார்த்தாரு. சரி, இந்த வாத ஊராரே அனுப்புவோம், அவருக்கு நல்ல பேரம் பேசி வாங்குவாரு, நல்ல நேர்மையான ஆளும் கூட, நல்லா அவர் அனுப்புவோம்னு சொல்லி நிறைய பொற்காசுகள் கொடுத்து அதுக்கு பாதுகாப்பா நிறைய ஆளுங்களையும் அனுப்பி, நீங்க போய் குதிரைகளை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். அரசரோட ஆணை இல்லையா? வாத ஊராரும் பணத்தையும் ஆளுங்களையும் எடுத்து கூட்டிக்கிட்டு குதிரைகள் வந்து இறங்குற துறைமுகத்தை நோக்கி புறப்பட்டார். அப்படியே அவர் வந்துட்டே இருக்காரு. மதுரையிலேருந்து துறைமுகத்தை பார்த்து வந்துட்டே இருக்காரு. வழியில திருப்பெருந்துறைன்னு ஒரு ஊரு, இப்ப அது ஆவுடையார் கோயில்னு சொல்லுவாங்க. அந்த ஊர்கிட்ட வந்த உடனே அவர் அப்படியே ஆணி அடிச்ச மாதிரி நின்னுட்டார். அவரால் அங்கே நகர முடியல. நம்ம இத்தனை நாள் தேடிட்டு இருந்த ஏதோ ஒண்ணு இங்கதான் இருக்கு அப்படின்னு அவர் மனசு சொல்லுச்சு. அங்க நல்லா கேட்டபோது அங்க பக்கத்துல யாரோ சிவநாம ஜபம் பண்ற மாதிரி தோணுச்சு இவருக்கு. அப்படியே ஒரு மேக்னெட் எப்படி ஒரு இரும்பு துண்டை இழுக்குமோ இந்த மாதிரி இவர் இழுக்க ஆரம்பிச்சது அந்த பக்கம். அங்க போய் பார்த்தாரு. அங்க ஒரு மரத்துக்கடியில ஒரு பெரியவர் உட்கார்ந்திருந்தாரு. அவருக்கு முன்னாடி கொஞ்சம் சிஷ்யர்கள் உட்கார்ந்திருந்தாங்க. அந்த பெரியவரோட முகத்துல அவ்வளவு ஒரு ஒளி. இவருக்கு பார்த்த உடனே தோணுச்சு, ஓ, நாம இத்தனை நாள் தேடிட்டு இருந்த குரு இவர்தான் அப்படின்னு சொல்லிட்டு போய் அவர் காலில் சடார்னு விழுந்துட்டார். ஐயா, நீங்க தான் என்னை ஏத்துக்கணும், சிஷ்யனா ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் காலில் விழுந்தார். அந்த பெரியவரும் இவரை எழுப்பி, சரி நான் உன்னை என்னோட சிஷ்யனா ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். வாத ஊராரும் அவர்கிட்ட தனக்கு இருந்த சந்தேகங்கள்லாம் கேட்டு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டாரு. அந்த குருவும் அவருக்கு எல்லா நல்ல விஷயங்களையும் சொல்லி கொடுத்தார். குரு கிட்டேன்னு தான் கத்துக்கிட்ட விஷயங்களெல்லாம் அவர் அழகான பாடல்களா பாட ஆரம்பிச்சார்.
வாத ஊராரோட இந்த பாட்டெல்லாம் கேட்ட அந்த குரு அப்படியே மெய் மறந்து போயிட்டார். ஆஹா, எவ்வளோ அழகா பாடுற, உன் வாயிலேந்து வர ஒவ்வொரு வார்த்தையும் மாணிக்க கல்லு மாதிரி இருக்கு, இனிமே உன்னோட பேரு Manickavasagar அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு புது பேரும் வச்சாரு அந்த குரு. இப்படியே காலம் போச்சு. Manickavasagar தான் எதுக்கு கிளம்பினோம் மதுரையிலிருந்து, நமக்கு என்ன வேலை எல்லாத்தையும் மறந்துட்டார். அவர் பாட்டு குரு கிட்டேருந்து தினமும் ஞான தீட்சை வாங்கறதுலயே வேலையா இருந்தாரு. அப்ப அவர் சொன்னாரு, குருவே, நான் ஏதாவது சிவத்தொண்டு செய்யணும், என்ன செய்யட்டும்? இங்க வந்து நீ ஒரு கோயில் கட்டு, அப்புறம் நிறைய சிவனடியார்களுக்கு சேவை செய் அப்படின்னு சொன்னாரு குரு. வாத ஊராரும் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அவர்கிட்ட தான் நிறைய பணம் இருக்கே, எதுக்காக அந்த பணம் எடுத்துட்டு வந்தோங்கிற ஞாபகம் கூட இவருக்கு இல்ல. அந்த பணத்தை வச்சு நிறைய சிவத்தொண்டு செஞ்சாரு. ஆனா இவர் கூட வந்தாங்கல்ல மத்த காவலர்கள், அவங்களுக்கெல்லாம் பயமாயிருச்சு. என்னடா இது, ராஜா நிறைய பொற்காசுகளை கொடுத்தனுச்சா இந்த மனுஷன் பாட்டுக்கு எல்லாத்தையும் சிவன் தொண்டுலயே செலவு செஞ்சுட்டு இருக்காரு, ராஜா நாளைக்கு கேட்டா நாமெல்லாம் மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ராஜாக்கு செய்தி அனுப்பினாங்க, இந்த மாதிரி வாத ஊரார் போகல அப்படின்னு. உடனே வந்து ராஜா வந்து, இப்படி இவர் இந்த மாதிரி இருப்பாரா, வாத ஊரார் ரொம்ப நேர்மையானவராச்சு, அவர் கண்டபடி செலவு செய்யற ஆள் கிடையாதுன்னு யோசிச்சு ஒரு லெட்டர் எழுதி அனுப்பினார். இந்த குதிரைகள் என்ன ஆச்சு, திரும்பி உடனே மதுரைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓலைய வந்து கொண்டு வந்து Manickavasagar கிட்ட கொடுத்தாங்க. அப்பதான் அவருக்கு அப்படியே வந்து தலையில யாரோ அடிச்ச மாதிரி இருந்தது. அடடா, அரசர் நமக்கு வந்து குதிரைகள் வாங்க கொடுத்த பணத்தை எல்லாம் நம்ம இப்படி செலவு பண்ணிட்டோமே, என்ன செய்யறதுன்னு அவருக்கு ஒண்ணுமே புரியல. உடனே தன்னோட குரு கிட்ட எடுத்துட்டு போனார். ஐயா, இந்த மாதிரி ஒரு ஓலை வந்திருக்கு, இந்த மாதிரி வேலை பண்ணிட்டேன் நானு அப்படின்னு எல்லாத்தையும் சொன்னார். அந்த குரு சிரிச்சுட்டே சொன்னாரு, ஒன்னும் பயப்படாதப்பா, நீ திரும்பி போ, உன் அரசர்கிட்ட சொல்லு, ஆவணி மாசம் மூல நட்சத்திரத்தன்னைக்கு அவர் நினைச்ச மாதிரி குதிரைப்படைக்கு தேவையான குதிரைகள் எல்லாம் வரும் அப்படின்னு சொன்னார். வாத ஊரார் யோசிக்கணுமா இல்லையா, என்னடா இது, நாம தான் குதிரையே வாங்கலையே, குதிரை எப்படி வரும் அப்படின்னு யோசிக்கணும்ல. ஆனா அவர் ஒண்ணுமே யோசிக்கல, குரு சொன்னதை அப்படியே ஏத்துக்கிட்டார். சரி நான் போய் சொல்றேன்னு சொல்லி திருப்பி மதுரைக்கு போய் அரசர்கிட்ட விஷயம் சொன்னார். அவர் அவ்வளவு கான்பிடென்டா சொல்றத பார்த்த அரசர், சச்சா வாத ஊரார் ஒன்னும் ஏமாத்திருக்க மாட்டாரு, குதிரைகள் வந்துரும் அப்படின்னு நம்பி விட்டுட்டார். ஆவணி மாசம் மூல நட்சத்திரமும் வந்தது.
மதுரைக்கு ஒருவேளை பூகம்பமே வந்துருச்சோன்னு நினைக்கிற அளவுக்கு பூமி அதிர ஆரம்பிச்சுது. அவ்வளோ குதிரைகள் எல்லாம் ரொம்ப உயர்தரமான குதிரைகளை கூட்டிட்டு சில ஆட்களோட ஒரு குதிரை தலைவன் வந்தான். அரசருக்கு குதிரைகள் எல்லாம் பார்த்தோம்னே ரொம்ப சந்தோஷம். எல்லாம் பார்த்தாலே அப்படியே பள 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 பளன்னு பயங்கர ஸ்ட்ராங்கான குதிரைங்க. இருந்தாலும் அவங்க கிட்ட இருப்பாங்கல்ல குதிரை, நல்ல குதிரையான்னு செக் பண்றதுக்கு ஆளுங்க, அவங்களெல்லாம் வச்சு செக் பண்ணாரு. குதிரையெல்லாம் ரொம்ப நல்ல குதிரைன்னு சொன்னாங்க. உடனே வந்து குதிரையெல்லாம் வாங்கிட்டு அதை கொண்டு போய் பழைய குதிரைகளோட அந்த குதிரை லாயங்கள்ல கட்டுங்கன்னு சொல்லிட்டு அந்த குதிரை தலைவரை அனுப்பிச்சு வச்சுட்டார். Manickavasagarக்கு மட்டும் ஒரு டவுட் இருந்துட்டே இருந்துச்சு. என்னடா இது, இந்த குதிரை தலைவரை பார்த்தா நம்ம குரு மாதிரியே இருக்காரே அப்படின்னு. ஆனா அவருக்கு ரொம்ப யோசிக்க ஒண்ணுமே தோணல. சரி, குரு சொன்னாரு, அவருடைய அருளால நாம வந்து அரசரோட கோவத்துல இருந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்னு விட்டுட்டார். அன்னைக்கு ராத்திரி அரசர் ரொம்ப நிம்மதியா தூங்க போனார். நல்லபடியா நல்ல குதிரைகள் நமக்கு கிடைச்சிருச்சு. ராத்திரி ஒரே நரி ஊளையிட ஆரம்பிச்சிருச்சு மதுரை மாநகரெல்லாம். என்னடா இதுன்னு பார்த்தா மறுநாள் காலையில வந்து இந்த குதிரை லாயத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தான் ஓடி வந்து அரசர்கிட்ட சொன்னாங்க, அரசே அரசே பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. நேத்தி கொண்டு வந்தாங்க எல்லாம் அந்த அத்தனை குதிரையும் ராத்திரியோட ராத்திரியா எல்லாமே நரி ஆயிடுச்சு. இந்த நரியெல்லாம் என்ன பண்ணுச்சு, அதுங்க ஓடினது இல்லாம இந்த பழைய குதிரைகள்லாம் நம்ம லாயத்துல இருந்துல அதை எல்லாத்தையும் கடிச்சு தின்னுட்டு ஓடிடுச்சு. இப்ப நம்ம கிட்ட பழைய குதிரையும் இல்ல புது குதிரையும் இல்ல அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட அரசருக்கு பயங்கர கோபம். இந்த வாத ஊரார் ஏதோ மந்திரம் தந்திரம் பண்ணி நரியெல்லாம் குதிரையாக்கி நம்மளை ஏமாத்திட்டாரு அப்படின்னு நினைச்சார். உடனே வாத ஊராருக்கு தண்டனை கொடுக்கணும், ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஒரு தண்டனை கொடுக்கணும், சாதாரண ஜெயில அடைக்க கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி என்ன சொன்னார்னா, தன்னோட காவலர்கள் கிட்ட வாத ஊராரை கொண்டு போய் வைகை ஆத்துல சுடு மணல், அப்போ வைகை ஆறுல தண்ணி இல்ல, வெறும் ஆறு மணல் பயங்கரமா சுடும், அதுல கொண்டு போய் நிக்க வைங்க, அவர் அங்கேயே நிக்கட்டும், அவருக்கு அதுதான் பனிஷ்மெண்ட். அதே மாதிரி காவலர்களும் கொண்டு போய் வைகை ஆத்து மணல்ல நிக்க வச்சாங்க. நல்ல சூடு. அப்படியும் வாத ஊரார் சொன்னாரு, சிவபெருமானே நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், ஏன் நான் வந்து இப்படி தண்டிக்கிற, என் மேல ஏன் இப்படி ஒரு கோபம் உனக்கு அப்படின்னு நினைச்சு பிரார்த்தனை பண்ணிட்டே இருந்தார். சிவபெருமான் சரி இவர்கிட்ட விளையாடினது போதும், இவரோட பெருமையை உலகத்துக்கு சொல்லுவோன்னு சொல்லிட்டு திடீர்னு வைகை ஆத்துல வெள்ளம் வரவழைச்சார். அப்படியே காட்டாறு மாதிரி திடீர்னு வெள்ளம் வருது. நீ எல்லாரும் திருப்பி போய் அரசர்கிட்ட சொன்னாங்க, அரசே வைகை ஆத்துல வெள்ளம் வருது, வெள்ளம் கரையை தாண்டி வந்துடுச்சுன்னா ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாம் அழிச்சிரும். அதனால உடனே அரசர் ஆர்டர் போட்டார், வீட்ல இருந்து ஒருத்தரை வர சொல்லுங்க, வைகை ஆத்தோட கரையை பலப்படுத்தணும், ஓரத்துல மணல் மூட்டைகள்லாம் அடுக்கி வெள்ளம் ஊருக்குள்ள வராத மாதிரி செய்யணும், எல்லாருக்கும் பிரிச்சு வேலையை கொடுங்க அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் இதை இந்த பார்ட் உங்களுது, இந்த பார்ட் உங்களுது, இந்த இடத்துல வந்து மணல்லாம் அடுக்கி வைக்க வேண்டியது உங்களோட வேலை அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அந்த ஊர்ல வந்து வந்தின்னு ஒரு பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டியோட வேலை என்னன்னா புட்டு செஞ்சு அதை வித்துதான் அவங்க தன்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு உறவுன்னு யாருமே கிடையாது. அவங்களும் ஒரு சிறந்த சிவபக்தை. தினமும் காலையில வந்து சிவபெருமானுக்கு தான் செஞ்ச புட்டை முதல்ல வச்சுட்டு அப்புறமா தான் வியாபாரத்துக்கு போவாங்க. அன்னைக்குன்னு பார்த்து எல்லார் வீட்டுக்கும் ஒரு பார்ட்டு கொடுத்த போது வந்தி பாட்டி வீட்டுக்கும் ஒரு பார்ட்டு கொடுத்தாங்க. ஆனா பாட்டிக்கு யாருமே வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை. ஐயோ என்னடா அது, நம்ம வேலையை யார் செய்வாங்கன்னு இவர் பாட்டி யோசிச்சுட்டு இருந்த போது ஒரு நல்ல பையன் வந்தான். அந்த பையன் நல்ல நல்ல இளைஞன், அவன் நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி இருந்தான். உடனே வந்து அவன் வந்து கேட்டான், பாட்டி ஏதாவது வேலை இருந்தா கொடுங்க. உடனே பாட்டி சொன்னாங்க, இது பாருப்பா, வைகை ஆத்துல வெள்ளம் வரப்போகுதுன்னு சொல்றாங்க, அதனால வந்து கரையை வந்து பலப்படுத்தணும், நீ அந்த வேலையை எனக்காக செய்யறியா அப்படின்னு. ஆ செய்யறேன் அப்படின்னு சொன்னான் அந்த இளைஞன். உடனே உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. பாட்டி நீங்க செய்யற பிட்டுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால அந்த புட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னான். சிவபெருமானுக்காக பிரசாதமா வச்சிருந்த பிட்டை எடுத்து அந்த பையனுக்கு கொடுத்தாங்க. நல்ல வயிறு முட்டை சாப்பிட்டு பாட்டிக்கிட்ட மண்வெட்டி எல்லாம் வாங்கிட்டு அப்படியே ஜரூரா வேலைக்கு போனான். வேலைக்கு போயிட்டு அந்த இடத்துக்கிட்ட போனதுக்கு அப்புறமா நல்லா சாப்பிட்டான்ல, நல்ல தூக்கம் வந்துருச்சு. என்ன பண்ணா, கையில தலைப்பாகை எடுத்து ஒரு மரத்து நிழல்ல போட்டு நல்லா அசந்து கொரட்டை விட்டு தூங்க ஆரம்பிச்சான். சுத்தி இருக்கிற மக்கள்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லாரும் அவங்க அவங்களோட பார்ட்டு அடைச்சிட்டாங்க. ஏதாவது ஒரு இடம் அடப்படாம இருந்தா கூட, அது வழியா தண்ணி வந்தா கூட மத்த எல்லாத்தையும் உடைச்சிரும். இந்த என்ன வேலை செய்யறாங்கன்றத பாக்குறதுக்கு அரசரே நேரம் வந்தார். அப்ப பார்த்தா ஒரு இடம் மட்டும் அடைக்காம இருந்தது. இது யாரோட இடம் அப்படின்னு கேட்டார். இங்க வந்தின்னு ஒரு பெரிய பாட்டி இருப்பாங்க, அந்த பாட்டியோட இடம். அந்த பாட்டி ஒரு வேலையாள வச்சான். அந்த ஆளு பாருங்க நல்ல நிம்மதியா அங்க தூங்கிட்டு இருக்கான், ஒரு வேலையும் செய்யாம. ராஜாக்கு கோவம் வந்துருச்சு. எல்லாரும் இப்படி உயிரை விட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, இவன் ஒத்தனோட தப்புனால இந்த ஊரே அழியிற நிலைமை வரக்கூடாது இல்லையா? உடனே பக்கத்துல இருந்த பெரம்பு எடுத்து அப்படியே அந்த வேலையாளோட முதுகுல சுள்ளுன்னு ஒரு அடி கொடுத்தார். உடனே பக்கத்துல இருந்தவங்க எல்லாரும் அலற ஆரம்பிச்சாங்க. ராஜாவும் அலறினார். ஏன்னா அந்த பெரம்படி அங்க இருந்தவங்க எல்லார் முதுகுலயும் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. எல்லாருக்கும் அந்த வலி தெரிஞ்சிச்சு. அப்போ திடீர்னு ஒரு அசிரி குரல் வந்துச்சு. அரசே, என்னுடைய பக்தனான Manickavasagarனுடைய பெருமையை சொல்றதுக்காகத்தான் நான் இந்த திருவிளையாடலை நடத்தினேன். அவர் எவ்வளவு பெரிய ஆளுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி நடந்தது அப்படின்னு சொன்னார்.
இப்பதான் அரசருக்கு புரிஞ்சுது, எவ்வளவு பெரிய சிவபக்தருக்கு நம்ம எப்படிப்பட்ட தண்டனையை கொடுத்துட்டோம் அப்படின்னு அப்படியே கிடுகிடுன்னு ஓடி போனார். அங்க பார்த்தா வெள்ளம் எல்லா இடத்துலயும் ஓடுது. ஆனா Manickavasagar ஐ மட்டும் அந்த வெள்ளம் எதுவுமே செய்யல. உடனே Manickavasagar ஐ வெளியில கூப்பிட்டு அவர் கால்லயே விழுந்துட்டார். ஐயா, என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு தெரியாம நான் இதை செஞ்சுட்டேன். எங்களுடைய குலதெய்வமான சிவபெருமானையே என் கண்ணு முன்னாடி காட்டிட்டீங்க நீங்க. இனிமே வந்து நீங்க தான் இந்த நாட்டோட அரசரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி காலில் விழுந்துட்டார். Manickavasagar பார்த்தாரு. அரசே, எனக்கு இந்த பதவியில எல்லாம் எந்த ஆசையும் கிடையாது. என்ன உங்களோட முதலமைச்சர் பதவியிலேருந்து விடுவிச்சீங்கனாலே போதும், நான் வந்து போய் சிவத்தொண்டு பண்றதுல என்னுடைய வாழ்க்கையை கழிச்சிருவேன் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிட்டாரு. அரசரும் அவர் சொன்னதை மறுக்க முடியாம ஏத்துக்கிட்டாரு. Manickavasagar உம் ஊர் ஊரா போய் சிவபெருமானை பத்தி பாடல்கள் பாட ஆரம்பிச்சாரு. இப்படியே அவர் பாடிட்டே இருக்கும்போது சிதம்பரத்துக்கு வந்தார். அப்போ சில புத்த குருமார்கள் வந்து ஸ்ரீலங்காலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து பௌத்த மதம் தான் பெருசு அப்படின்னு அவங்க வந்து வாதிட்டு நிரூபிக்க ட்ரை பண்ணாங்க. அப்போ எல்லாரும் அங்க இருந்த சிவாச்சாரியர்கள்லாம் வந்து Manickavasagar கிட்ட நீங்க தான் அவங்க கிட்ட பேசி புரிய வைக்கணும், அவங்க கூட வாதிட்டு சிவபெருமானோட பெருமையா அவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அந்த புத்த குருமார்களோட ஸ்ரீலங்காவுடைய ராஜாவும் அவருடைய பொண்ணும் கூட வந்திருந்தாங்க. இந்த பொண்ணால பேச முடியாது. இப்போ Manickavasagar உம் அந்த புத்த குருவும் வந்து வாதாட ஆரம்பிச்சாங்க. அவருக்கு தனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொன்னாரு, இவர் சிவபெருமானுடைய பெருமையெல்லாம் சொன்னார். ஒரு அளவுக்கு மேல Manickavasagar உடைய கேள்விகளுக்கு அவரால் பதில் சொல்ல முடியல. ஆனா புத்த குருவோட கேள்விக்கு எல்லாத்துக்கும் இவர் பதில் சொன்னார். புத்த குருவுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. அவர் வந்து ஒரு லெவலுக்கு மேல அவர் வந்து சிவபெருமான கொஞ்சம் திட்ட ஆரம்பிச்சிட்டார். உடனே வந்து Manickavasagar உக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. உடனே அவர் சொன்னாரு, சரஸ்வதி தேவியே, இந்த மாதிரி சிவநிந்தனை செய்யற ஒருத்தரோட நாக்குல நீ இருக்கணுமா அப்படின்னு அவர் கேட்ட உடனே இந்த புத்த குருமார் வந்து ஊமையாயிட்டார். அவரால் பேசவே முடியல. இத பார்த்த அரசர் என்ன சொன்னாரு, ஐயா நீங்க பெரிய பெரிய சிவபக்தரா இருப்பீங்க போல இருக்கு, என்னோட பொண்ணால பேசவே முடியல, இவளை மட்டும் நீங்க பேச வச்சீங்கன்னா நான் உங்க கால்ல சரணடைஞ்சு நான் சைவ மதத்தை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
உடனே அந்த பொண்ணை கூப்பிட்டு புத்த குரு தங்கிட்ட கேட்ட கேள்வியெல்லாம் Manickavasagar அந்த பொண்ணு கிட்ட கேட்டாரு. அந்த பொண்ணு இதுவரையிலும் கேட்டுட்டு தான் இருந்துச்சு. அது கடகடான்னு அதுக்கெல்லாம் Manickavasagar சொன்ன பதில சொல்ல ஆரம்பிச்சது. இத பார்த்து அந்த இலங்கை அரசர் வந்து காலில் விழுந்து, ஐயா நீங்க எவ்வளவு பெரியவர் நான் புரிஞ்சுக்கிட்டேன், என்னோட வந்த இந்த புத்த குருவுடைய குரலையும் நீங்க திருப்பி மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். அதையும் Manickavasagar செஞ்சாரு. அப்புறம் சிவபெருமானுடைய பெருமையை புரிஞ்சுக்கிட்ட அந்த புத்த குருவும் இலங்கை அரசரும் சைவ மதத்துக்கு மாறி இலங்கைக்கு திரும்பிட்டாங்க. அதுக்கப்புறம் Manickavasagar பல சிவத்தலங்களுக்கு போய் நிறைய பாடல்கள் பாடினாரு. கடைசியா வந்து அவரு சிதம்பரத்துக்கு வந்தார். சிதம்பரத்துல அவர் தங்கி இருந்த போது ஒரு பெரியவர் ஒரு நாள் அவர்கிட்ட வந்து, ஐயா நீங்க ரொம்ப அழகா சிவபெருமான் மேல நிறைய பாடல்கள் எழுதியிருக்கீங்க, அதெல்லாம் பிற்காலத்துல வரவங்களுக்கு தெரியணும்னா அதை எழுதி வைக்கணும், நீங்க அந்த பாடல்கள் எல்லாம் ஒரு தடவை பாடுங்க, நான் அதெல்லாம் எழுதிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். மாணிக்க வாசகரும் அந்த எல்லா பாடல்களையும் பாடினாரு. அதை எல்லாத்தையும் அந்த பெரியவர் எழுதிட்டு கடைசியா கையெழுத்து போட்டார். தெரியுமா கையெழுத்து போட்டாரு? Manickavasagar சொன்னபடி திருச்சிற்றம்பலமுடையான் எழுதியதுன்னு சொல்லி கையெழுத்து போட்டார். யார் இந்த திருச்சிற்றம்பலமுடையான்? சிவபெருமானே வந்து இந்த பாடல்களை எழுதுனதா சொல்லப்படுது. இந்த புத்தகம்தான் சிவபெருமானுடைய பெருமையை சொல்லக்கூடிய திருவாசகம் அப்படிங்கிற இந்த காலத்துல நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு புத்தகம். இதை எழுதிட்டு அந்த பெரியவர் என்ன பண்ணாரு, கொண்டு போய் வந்து சிதம்பரம் கோயில் வாசல்ல வந்து அதை வச்சுட்டார். ஒரு நாள் காலையில கோயிலை திறக்க வந்தவங்க பார்த்துட்டு என்னடா இது ஏதோ இருக்குன்னு பார்த்து பிரிச்சு படிச்சுட்டு கடைசியா பார்த்தா இந்த மாதிரி கையெழுத்து போட்டிருக்கு. இவங்க நேரா மாணிக்க வாசகர்கிட்டயே போனாங்க. ஐயா இந்த மாதிரி எழுதியிருக்கு ஒரு புக்கு, சிவபெருமானே வந்து உங்களுடைய பாடல்கள்லாம் எழுதியிருக்காரு அப்படின்னு உடனே இவருக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா போச்சு. அடடா, என் பாடல்கள் என்னைக்கும் இருக்கணும்னு சிவபெருமானே இதை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. இவருடைய புகழ் எல்லா இடத்துக்கும் பரவச்சு. சிவபெருமானுடைய தொண்டிலேயே தன்னோட வாழ்நாளை கழிச்சு கடைசியா Manickavasagar சிவ பதவியை அடைஞ்சாரு. இவ்வளவு பெரிய மகான் நம்ம ஊர்ல நமக்கு பக்கத்துலயே ஏதோ ஒரு இடத்துல பிறந்து வளர்ந்து வாழ்ந்திருக்காருன்னு தெரிஞ்சுக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல? இந்த கதையில நம்ம என்ன தெரிஞ்சுக்க முடியுது? நாம கடவுளை தேடி ஒரு அடி எடுத்து வச்சா போதும், அவர் நம்ம தேடி 10 அடி எடுத்து வைப்பார். இதுதான் இந்த கதை சொல்லும் நீதி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த மாதிரி நிறைய கதைகள் கேட்க Pesum Kadhai யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்ல ஸ்பாட்டிஃபைல Pesum Kadhai பாட்காஸ்டை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.